ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நவராத்திரி 4, 5, 6வது நாட்களுக்குரிய அம்பாள் வடிவம், சொல்ல வேண்டிய மந்திரம், மலர்கள், நம்ம போட வேண்டிய கோலம், எடுக்க வேண்டிய ஆரத்தி, prasadam மற்றும் என்ன வண்ண உடை நம்ம அலங்காரம் பண்ணலாம் அம்பிகையை அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம கொலு வைக்க உகந்த நேரம், அதே மாதிரி நவராத்திரியோட 1, 2, 3 நாட்களுக்குரிய prasadam இதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி கொலு வைக்காதவங்க வழிபடும் முறையும் ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்கை வந்து எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 4, 5, 6 நாட்களில் மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபடுவோம். இப்போ இந்த 4, 5, 6 நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்குரியது. இந்த நாளில் நம்ம மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த நவராத்திரியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நாட்களுக்குள்ள நமக்கு வெள்ளிக்கிழமையும் அமைஞ்சிருக்கிறதுனால நம்மளோட பலன்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கொடுக்கும். அதே டயத்தில் நீங்கள் வரலட்சுமி விரதத்தை வந்து அன்னைக்கு பண்ண முடியாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் வரலட்சுமி நோன்பு நீங்கள் செய்யலாம். இப்போ வரலட்சுமி விரதத்துக்கு அம்மனை எப்படி அழைக்கிறது அப்படிங்கிறத பற்றின வீடியோலாம் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். நீங்கள் அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், அதை பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. அந்த வரலட்சுமி நோன்பு பூஜையை இப்போ இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம பண்ணலாம். நவராத்திரியோட 4வது நாள் பார்த்தோம் அப்படின்னா கூஸ்மாண்டா தேவி துர்க்கை அம்மனோட இந்த அவதாரம் பார்த்தீங்க அப்படின்னா இருளை நீக்கி ஒளியை பெற்றெடுப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் தன்னோட தெய்வீக புன்னகையால நம்ப முடியாத ஆற்றலை பரப்பி உலகை படைப்பதாகவும் கூறப்படுது. இதனால அண்டத்தை உருவாக்கியவராக அவர் வழிபடப்படுகிறார். தென் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் வந்து பாற்கடலில் அவதரித்த மகாலட்சுமி தேவியை நம்ம வழிபடணும். அஷ்டலட்சுமியோட சொரூபமான அன்னையை வந்து நம்ம 108 லக்ஷ்மி போற்றி சொல்லி அன்றைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா கடன் தொல்லை தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். அன்றைய தினம் அம்பாள் 5 வயது சிறுமியாக நினைத்து பூஜித்தல் வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக நமக்கு தீராத கடனும் நமக்கு தீர்ந்துவிடும். அன்னைக்கு அம்பாளுக்கு நம்ம படைக்க வேண்டிய நைவேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா அவல் கேசரி, பால் பாயசம், கல்கண்டு சாதம், அப்புறம் கதம்ப சாதம். கதம்ப சாதம்னா ஒண்ணுல துவரம் பருப்பு பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய காய்கறிகள்லாம் போட்டு செய்யக்கூடிய சாம்பார் சாதம் தான். அதாவது துவரம் பருப்பு வந்து அன்றைக்கு புதன்கிழமைனால நமக்கு வந்து அந்த தானியம் பயன்படுத்தணும். அடுத்து வந்து பட்டாணி வந்து சுண்டலா நம்ம செஞ்சு வெள்ளை பட்டாணி அல்லது பச்சை பட்டாணியை நம்ம சுண்டலா வைக்கலாம். அடுத்து செய்யக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலர்கள் வந்து செந்தாமரை மலர்கள் கிடைச்சா ரொம்ப விசேஷம். ரோஜா பயன்படுத்தலாம், மல்லிகை, துளசி இலைகளால் அர்ச்சனை பண்ணலாம். அடுத்து ஆரத்தி பார்த்தீங்க அப்படின்னா முக்கூட்டு ஆரத்தி அன்றைக்கு எடுக்கணும். முக்கூட்டு ஆரத்தினா ஒன்றும் இல்லை, மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது மூணையும் தண்ணியில கலந்து அதை வந்து ஆரத்தி தட்டில் வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும். அடுத்து வந்து போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா படிக்கட்டு கோலம் வந்து அன்னைக்கு கோலமா போடணும். அன்னைக்கு நம்ம பாட வேண்டிய பாடல் பார்த்தீங்க அப்படின்னா பைரவி ராகத்துல அமைஞ்சிருக்கிறது மிகவும் சிறப்பு. நம்ம என்ன வண்ண உடை உடுத்தணும் அப்படின்னா ராயல் ப்ளூ அப்படிங்கிற அடர் நீளத்துல உள்ள நம்ம சேலை அணியலாம். அதே டயத்துல தாம்பூலமும் நம்ம அடர் வண்ணத்துல உள்ள பிளவுஸு, நீல நிறத்துல உள்ள பிளவுஸு, வளையல் இதெல்லாம் நம்ம தாம்பூலத்துல சேர்த்துக்கணும். அம்பாளுக்கும் நீல நிற நம்ம ஆடை வந்து அணிவிக்கிறது மிகவும் சிறப்பு. நவராத்திரியின் ஐந்தாவது தின வழிபாட்டில் நம்ம நவதுர்கையின் ஐந்தாவது வடிவமான தேவி ஸ்கந்த மாதாவை நம்ம நவராத்திரி பூஜையின் ஐந்தாம் நாள்ல வணங்குறோம். ஸ்கந்த மாதா வந்து உலகில் உள்ள அனைவரையும் தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து ரட்சிப்பாள் என்பதன் பொருளாகும் ஸ்கந்த மாதா. அதாவது முருகன், கந்தன், கார்த்திகேயன் என்று அழைக்கின்ற ஸ்கந்தனை ரட்சிப்பது போல் நம்மையும் குழந்தைகளாக ரட்சிப்பாள் என்பதுதான் இந்த ஐந்தாவது நாளோட வழிபாடோட மகத்துவம். ஸ்கந்த மாதா தன்னோட கையில வந்து மேல் கைகள் இரண்டு கைகள்ல தாமரை மலர்களையும், ஒரு கையில குழந்தை ஸ்கந்தனையும், இன்னொரு கையில அபய முத்திரையோடையும் இருப்பாங்க. இதனால அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ஸ்கந்த மாதாக்கு பத்மாசன தேவின்னு ஒரு பேர் இருக்கு. அன்னை மகாலட்சுமியை வழிபடுறதுனால பொருள் வரவு அதிகரிக்கும், விரயமாவது தடைப்பட்டு, அதாவது விரயமா இருந்தாலும் அதை சுப விரயமாக மகாலட்சுமி தாயார் மாற்றுவாங்க. வேண்டிய விருப்பங்கள் நிறைவேறும். அன்னைக்கு நெய்வேத்தியமா நம்ம என்ன படைக்கணும் அப்படின்னா தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு, அதாவது பூம்பருப்புன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து வியாழக்கிழமைங்கிறதுனால கடலை பருப்பு நெய்வேத்தியம் பண்ணோம் அப்படின்னா சுண்டல் வந்து ரொம்ப விசேஷமானது. பால் சாதம் நெய்வேத்தியம் வைக்கலாம். அடுத்து என்ன மலர்களால அர்ச்சனை பண்ணணும், அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா மனோரஞ்சிதம் பூ கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அல்லது பாரிஜாதம் கிடைச்சாலும் நம்ம பண்ணலாம். இது தவிர நம்ம செம்பருத்தி, திருநீற்று பச்சிலை, அப்புறம் கதம்பம் மலர்களை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். நம்ம என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா நவதானியங்களை ஒரு தட்டுல பரப்பிட்டு அதை ஆரத்தியா எடுக்கலாம். அடுத்து நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா பறவை கோலம். அதுவும் அந்த பறவை கோலத்தை கடலை மாவு வைத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். அடுத்து நம்ம பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்க அப்படின்னா பந்து வராளி ராகத்துல அமைந்த பாடல்களையும் சரி, இசைக்கருவிகள்ல அந்த ராகத்துல நம்ம இசைக்கவும் செய்யறது ரொம்ப விசேஷமானது. நம்ம அன்னைக்கு என்ன வண்ணத்துல வந்து ஆடையும் அலங்காரமும் நம்ம பூஜை பண்றதுல அலங்காரமும் பண்றது பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் நிறத்துல உள்ள வண்ணத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ஆறாவது தினம் பார்த்தோம் அப்படின்னா தேவி காத்யாயனி தேவியை நம்ம அன்றைய தினம் நம்ம வழிபடுவோம்.
அன்றைய தினம் சண்டிகா தேவி பார்த்தீங்க அப்படின்னா சர்ப்பவா ஆசனத்தில் வீற்றிருப்பவள். அம்பால 7 வயது சிறுமியாக, அதாவது காளிகாவாக எண்ணி வழிபடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். அதே நேரம் பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா கவலை தீரும், வழக்குகளிலிருந்து வெற்றி கிடைக்கும்.
அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா தென்பகுதியில போர்க்குணம் கொண்ட லக்ஷ்மியை நம்ம அன்றைய தினம் வழிபடுவோம். அதாவது சண்டிகா தேவின்னு சொல்லுவாங்க. இது சண்டிகா தேவியை நம்ம அன்றைய தினம் வழிபடுவதனால நமக்கு ஜென்ம சாபம் போக்கும் தெய்வம் கூட நம்ம சண்டிகா தேவியை சொல்லலாம். ஜென்ம சாபம் நீங்கும், பரம்பரை பிரச்சனைகள் நீங்கும். அதாவது வாரிசு பிரச்சனைகள், குழந்தை இல்லாம பரம்பரை பிரச்சனையினால நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கொடுக்கக்கூடிய தெய்வம்னு கூட சொல்லலாம்.
அன்றைய தினம் நெய்வேத்தியமா அம்பாளுக்கு தேங்காய் சாதம், அப்புறம் பயறு வகைகள்ல சுண்டல் வகைகள்ல மொச்சை பயிறு, அதாவது வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சுக்கிரனுக்கு உகந்தது மொச்சை தானியம். அந்த தானியத்தை பயன்படுத்தி சுண்டல் பண்ணலாம். அடுத்து பல வகைகள் வைத்து நம்ம நெய்வேத்தியமா வைத்து வழிபடலாம். அன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன மலர்கள் கொண்டு அர்ச்சனை பண்றது, அலங்காரம் பண்றதுன்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வந்தி பூக்கள், அப்புறம் திருநீற்று பச்சை, செம்பருத்தி, சம்பங்கி பூக்கள் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணலாம்.
அடுத்து ஆரத்தி என்ன எடுக்கணும் அப்படின்னா பெஷ்யம் சொல்லுவாங்க. பெஷ்யம்னா ஒன்றும் இல்லை, கோலி குண்டு. கோலி குண்டை நம்ம தட்டில் வச்சு அதை ஆரத்தியா எடுக்கணும். கோலி குண்டு பார்த்தா ஆடும் நமக்கு தட்டில் வச்சா. அதை ஆடாமல் இருக்கிறதுக்கு கோதுமை அல்லது மைதா மாவுல செஞ்சு ஒரு தட்டில் பரப்பிட்டு அதுக்கு மேலே கோலி குண்டுகளை வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும். அன்றைய தினம் நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா தேவியோட பெயரையே கோலமாக கடலை மாவு வச்சு நம்ம வரையணும். அதாவது காத்தியாயினி அல்லது சண்டிகா தேவி, இல்லை ரெண்டு பேரும் கூட நம்ம கோலமாக அன்றைய தினம் வரைகிறதுங்கிறது மிக சிறப்பு. என்ன ராகத்துல பாடல்கள் பாடணும் அப்படின்னா நீலாம்பரி ராகத்துல அமைஞ்ச பாடல்களை பாடுறதும் சரி, ஒலிக்க விடுறதும் சரி, நம்ம வாத்தியத்திலையும் வாசிக்கலாம்.
அன்னைக்கு என்ன அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னா பச்சை வண்ணத்துல நம்ம அம்பனை அலங்காரம் பண்ணலாம். அதாவது கொலுவோட பேக்ரவுண்ட்ல பச்சை வண்ணம், நம்ம உடுத்த வேண்டிய உடை பச்சை வண்ணம் பயன்படுத்தலாம். அடுத்து வர வீடியோ பதிவில் 7, 8, 9 நாட்களுக்குரிய நவராத்திரியை பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் சாயுத பூஜை பற்றின வீடியோ பதிவும் நம்ம பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.